நல்லவனுக்கு கெட்டவனும் இல்ல, கெட்டவனுக்கு நல்லவனும் இல்ல. எவனை இருந்தா எனக்கு என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இன்னும் எத்தனை பேரோட நாங்கள் மோத போகிறோம் எங்களுக்கு தெரியல. ஏன்னா இப்போ மண்ட பஜிலிக்கு இன்கம் வருவதில்லை. அதனால் இப்போ ஒரு ஒரு பைத்தியக்காரனாக எங்கள்கிட்ட ஏவி விட்டு கொண்டு இருக்கிறான். எல்லாத்தோட லிஸ்ட்டையும் எனக்கு சொல்லி கொண்டு போவேலா. இப்போ கடைசியாக ஏவி விட்ட மூணு பேர்த்த பற்றி சொல்ல போகிறோம். ஒன்றாவது தஸ்லீம். இவன் ஒரவப்பத்தான அங்குலாச்சி சொல்லி ஒரு கிராமத்தில் இருக்கிறவன். ரெண்டாவது இந்த சைக்கோ சியார். வல்லாஹி நாங்கள் சொல்கிறோம், உலகத்திலே இவனே மாதிரி கிறுக்கன் ஒருத்தனை நீங்கள் பார்க்கவே முடியாது. இப்போ கடைசியாக இன்சான் ஆஃபீஸ். இவர் எங்களுக்கு என்னமோ சொல்கிறாரு, அதை கேட்டு வாங்க. கடைசியில் நான் இவருக்கு பதில் சொல்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் வெலிமடை இம்சான் ஆஃபீஸ் பேசினேன். இன்றைக்கு 2025 4ஆம் மாதம் 13ஆம் தேதி மக்ரிப்புடைய தொழுகைக்கு தயாராகி கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு வீடியோ ஒன்று எனக்கு இன்பாக்ஸில் ஒருத்தர் அனுப்பியிருந்தாங்க. இப்படி தான் ஹசரத், அவங்களோட டீட்டெயில்ஸ் தேடிட்டு இருக்கிறாங்க, என்ன சப்ஜெக்ட்னு சொல்லி கேட்டு ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சு. அதுக்கு பிறகு நானும் பார்த்தேன், என்னடா என்னோட வீடியோ என் நம்பருக்கு கால் பண்ணிக்கிறாங்களாம்னு சொல்லி தேடி பார்த்தா என்னோட பழைய நம்பருக்கு இவங்க ட்ரை பண்ணி பார்த்துக்கிறாங்க. MKK சேனல்லேருந்து கதைக்கிறாங்களாம். அந்த வீடியோ கொஞ்சம் நீங்கள் பார்த்துட்டு வாங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நான் விஷயம் மட்டும் சொல்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. மை மக்களே கிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம். நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்க்குற நபரோட பேர் வந்து இன்சான் ஆஃபீஸ், வெளிமடையை சேர்ந்தவர், பிறவியிலேயே கண் பார்வையற்றவர். இவரோட நம்பர் எங்கள்கிட்ட இருக்குது, ஆனால் வாட்ஸ்அப் ஒன்றும் வேலை செய்தில்லை. இவரை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்ச யாரோ சார் இருந்துட்டா எங்களோட மெசேஞ்சரில் வந்து எங்களுக்கு இவரை பற்றின மெசேஜை தாங்க. உங்களோட அமானிதம் காக்கப்படும். உங்களுக்கு தெரியும் தானே, NKKN team கிட்ட செல்வாக்கு பெருசு இல்லை, சொல்வாக்கு தான் பெருசு. அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ். அந்த என்னடா ஒரு இந்த MKKன்னு சொல்லி இவரோட சேனல் MKKன்னு எழுத்து மூணு தான் வருதே தவிர இவரோட பேர் ஊர் ஒன்றும் இல்லையாம். நானும் பார்த்தேன் என்னடா இதுன்னு சொல்லிட்டு, என்ன இது யார் தேடுறாங்க, யார் சரி நான் கடன் கொடுக்க மறந்தனோ தெரியா, அல்லது என்ன மாதிரி சப்ஜெக்டோ தெரியா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், யார் இவர் கொஞ்சம் பாருங்க, இல்லாட்டி ஏன்னா என் நம்பர் கால் பண்ணிக்கிறாலும் வேலை செய்யலைன்னு சொன்னார் தானே, என் ஓல்டு நம்பர் தான் என் பிரதர் ட்ரை பண்ணிக்கிறாரு, அதனால தான் கால் ரீச் ஆகலை. இப்போ என் நம்பர் எல்லாம் தாரேன் நான், நீங்கள் கால் பண்ணுங்கள் பிரதர் இன்ஷா அல்லாஹ். ஆனால் இப்படி சப்ஜெக்ட் ஒன்று நீங்கள், நான் வந்து இந்த ஃபோனில் சும்மா தர்க்கம் புரிகிற விஷயம் என்ன, நான் அறிவு படித்தவன். இந்த ஃபோனில் தர்க்கம் புரிகிறது, சும்மா தேவையில்லாமல் பேசுகிறது, அதெல்லாம் எங்கட அந்த என்ட கொள்கையில் அது இல்லை. இப்போ என்ன டீட்டெயில்ஸ் கேட்டீங்க தானே, அந்த என்ன டீட்டெயில்ஸ் தாரவங்க அமானிதம் மட்டும் வேறு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா டீட்டெயில்ஸ் தாரவங்களும் நீங்கள் அமானிதமாக பாதுகாப்போம், இன்னார் தான் டீட்டெயில்ஸ் தந்தேன்னு சொல்லி சொல்ல மாட்டோம்ன்ற மாதிரி தான் அதில் சொல்லிக்கிறீங்க. நீங்கள் யார்ட்ட அமானிதமும் பேண தேவையில்லை சகோதரரே. நானே உங்களுக்கு வந்து என்ன செஞ்சுக்கிறேன், உங்களோட வீடியோக்கு வந்து என்ன செஞ்சுக்கிறேன், ரிப்ளை பண்ணிக்கிறேன். என் நம்பர் போடுறேன். நம்பருக்கு முன்னால் வெளிமாட காவல்துறையோட நம்பர் போடுறேன். ஏன்னா உங்களுக்கு என்னமா நான் களவு விஷயங்கள் செஞ்சு சொன்னேன், என்ன அரெஸ்ட் பண்ணுறதுக்கு சரி உங்களுக்கு ரிக்வஸ்ட் வைக்கலுமே. அந்த ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர், இது வெளிமாட போலீஸ் ஸ்டேஷன் நம்பர், தேவைன்னு வச்சுக்கோங்க.
அப்போ அவங்கள்ட்ட நீங்கள் கால் பண்ணி இப்படி தான் இம்சான் ஆஃபீஸை கொஞ்சம் இப்படி சப்ஜெக்ட் ஒன்று இருக்குது, என்ன சப்ஜெக்ட் பேசணும், கதைக்கணும், என்ன சரி குற்றம் இருந்தால் அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களோட நம்பர் இல்லையோ தெரியாதே, அது நம்பரையும் போட்டுக்கிறேன். அடுத்தது வார என்ன நம்பர், இதுதான் என்ன நம்பர். இப்போ இதில் வாட்ஸ்அப் இல்லை, ஆனால் உங்களோட பேசணுன்றதுக்காக நான் இதை திரும்ப வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ 0777900547 இதுதான் என்ன வாட்ஸ்அப் நம்பர். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பேசுங்க பிரதர். நீங்கள் உங்களை இப்போ விஷயங்கள் நிறைய பார்த்துக்கிறோம். நீங்கள் உலமாக்களை கேவலப்படுத்துகிற விஷயங்கள்லாம் நாங்கள் அறியாமல் இல்லை. அந்த இதில் என்னையும் நினச்சிக்கிறீங்க போல். நாங்கள் வந்து அப்படி அந்த முகத்தை மறைச்சி இப்போ என்னை தேடி போட்டிக்கிறீங்க. நீங்கள் சரியாக இருந்தால் பிரதர், நீங்கள் உங்களோட ஃபோட்டோவும் என் ஃபோட்டோவும் சேர்த்து போட்டிக்கணும். அதான் எனக்கு தில் நீங்கள் சொல்கிறது. இந்த ஃபேஸ் கவர் பண்ணி பொம்பளை புள்ள மாதிரி உங்களோட முகத்தை மறைச்சி வாய்ஸை மட்டும் போகிற அசரீதி வந்து பொம்பளை புள்ள இல்லை தான், அசரீதி மட்டும் வரும். ஆம்பளை அப்படி வரக்கூடாது. ஆம்பளோட முகம் வரணும், பேர் வரணும், ஊர் வரணும். இப்போ நீங்கள் சொல்லிக்கிறீங்க அந்த வீடியோவில், இவர் இம்சான் ஆஃபீஸ் வெளிமாட நான் தேடக்கூடிய இவன் சொல்லி ஏன் தேட சொல்லலை நீங்கள்? அது சொல்லிக்கணும் பிரதர். இந்த அர்த்தம் தேடுறேன், இப்படி சப்ஜெக்ட் வந்து என்னத்துக்காக நான் தேடுறேன், நான் டீட்டெயில்ஸ் தரவங்க கூட அமானிதமாக பாதுகாப்பாங்களா மெசேஞ்சரில். நீங்கள் அமானிதமாக பாதுகாக்கிறதில்ல, அதான் நானே வந்து மெசேஜ் போட்டீங்க. இப்போ கண்டக்ட் பண்ணுங்களேன் பார்ப்போம். ஆனால் கண்டக்ட் பண்ணுறேன்னு சொன்ன உண்டு, நீங்கள் யார் எவர் என்ன என்ன பேசணுமென்ற விஷயம் ஒன்று முன்கூட்டி வாட்ஸ்அப்பில் போடப்பட்டிருக்கணும். ஏதாவது எங்கிட்ட தவறாக இருந்தேன்னு சொன்னால் நான் நேருக்கு நேரம் ஆர்குமெண்ட் பண்ணுறது என்ற கொள்கையில் அல்ல. அப்படின்னு சொன்னால் நாட்டு சட்டம் இருக்குது, காவல்துறைக்கு அதில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், சரியா? அதில் கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன விசாரிக்க சொல்லி சொல்லுங்கள். அப்போ நாங்கள் அது அங்கே போகிறோம், என்ன செய்கிறதுக்கு பதில் கொடுக்குறது நாங்கள் அங்கே என்ன செய்வோம், நடவடிக்கை எடுப்போம். அதை விட்டுட்டு சும்மா ஊர் பேர் தெரியாமல் எனக்கு வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறது அது முறையில்லை. அது நான் என் ஸ்டேட்டஸ்க்கு வந்து அது அழகில்லை, சரிதானே? அதனால இன்ஷால்லா கட்டாயம் கண்டக்ட் பண்ணுங்கள் இன்ஷால்லா. டீட்டெயில்ஸ், அவங்களோட டீட்டெயில்ஸ் யார் ரெண்டு பேர்லாம் போட்டுட்டு வீடியோ காலில் கண்டக்ட் பண்ண, ஆடியோ காலில் கண்டக்ட் பண்ண பிரச்சனை இல்லை. என்ன மாதிரி தவறுகள் இருந்தேன்னு சொன்னால் வெளிமடை போலீஸ் ஸ்டேஷன்லையோ அப்படி இல்லாட்டி எங்கள் வெளிமடை ஜமியத்தில் மூலியோ கண்டக்ட் பண்ணி என்னை தேடி வரலாம் இன்ஷால்லா. அவங்களோட நண்பர்கள் எல்லாம் கழிந்தேன்னு சொன்னால் வீட்டுக்கு அனுப்புங்க. நான் இப்போ வீட்டில் தான் இருக்கிறேன் இன்ஷால்லா. 16க்கு போகிறோம், வீட்டில் இருக்க மாட்டேன். ஏன்னா மதரசாலாம் தொடங்குது, அதனால் வீட்டில் இருக்க மாட்டேன். இப்போ 2 நாள் வீட்டில் இருப்பேன் இன்ஷால்லா. திங்கள், செவ்வாய், புதன் வரைக்கும் வீட்டில் இருப்பேன் இன்ஷால்லா. யாராச்சும் அனுப்பணும்னா அனுப்புங்க. அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் இன்சான் ஆஃபீஸ். உங்களை தேடினது வந்து உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கல. நீங்கள் ஆஃபீஸா ஆலிமா மௌலவியா எங்களுக்கு தெரியாது. எப்போ நீங்கள் இவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினீங்களோ அப்போவே நீங்கள் யாருன்னு நாங்கள் அனுமானிச்சிட்டோம். மற்றது NKKN 3, NKKN 3 எழுத்து இல்லை, NKKN 4 எழுத்து. மற்றது சந்தோஷம், உங்களோட மொபைல் நம்பரை தந்திக்கிறீங்க, உங்களோட ஏரியா போலீஸ் நம்பரையும் தந்திக்கிறீங்க. நீங்கள் களவெதும் எடுத்து இல்லை, யாரையும் ஏமாத்தி இல்லை, விசாரித்து பார்த்ததில்ல, உழைச்சி வாழ்கிறீங்க அத்தார் விற்று. ஆனால் எப்போ நீங்கள் ஒரு கள்ளனுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அப்போவே நீங்களும் அது மாதிரி தான். ஆஃபீஸாவோ இல்லாட்டி ஒரு மௌலவியாவோ இருந்தால் உங்களோட டோன் வந்து வேற மாதிரி இருக்கும், வேற மாதிரி பேசிப்பீங்க. என்ன பொம்பளை மாதிரி மூஞ்சி காட்டாமல் ஒன்று மாதிரி பேசி கொண்டிருக்கிறீங்க. இப்போ நியூஸ் வாசிக்கிறான் தானே ரேடியோவில், ஆம்பளை தான் வாசிக்கிறான்.
மூஞ்சி காட்டாமல் வாசிக்கிறானேன்னு அவனுக்கு ஏசுங்க பார்க்க. தகவல் கொடுக்குறே மட்டும்தான் எங்களோட வேலை. நீங்கள் கேட்டால் கேளுங்க, கேட்கலாடி தொலைஞ்சி போங்க. எங்களுக்கு விமர்சனம் செய்ய வரவானம். எல்லாம் ஆதாரத்தோடு தான் நாங்கள் மக்களுக்கு காட்டுறோம். உங்களோட வேலை ஏதோ நீங்கள் உங்களோட வேலையை பாருங்கள். தேவையில்லாமல் அவனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவட ப்ளஸ் அவட ப்ளஸ் யார்டையும் நாங்கள் வந்து சார்பாக பேசலன்னு சொல்லி அவனுக்கு சார்பாகவே பேசுகிறீங்க. அவன் செய்கிற வேலையெல்லாம் உங்களுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வேலை மாதிரி ஆயிக்குது. அவனே பச்சை கள்ளன். 1500 கிலோ அரிசியை களவெடுத்தான், ஐஃபோனை களவெடுத்தான், 10 லட்சம் மக்கள்கிட்ட காசை களவெடுத்தான், இன்னும் களவெடுத்து கொண்டு தான் இருக்கிறான். இப்போ கடைசியாக 2,75,000 களவெடுத்தான். நிறைய பேர்த்துல உம்மாவை இழுத்தான், தாத்தாவை இழுத்தான், தங்கச்சியை இழுத்தான், வாப்பாவை இழுத்தான், எல்லாத்துக்கும் பதுவா செய்கிறான். இதை மென்ஷன் பண்ணலைன்னா இருந்தாலும் சொல்கிறேன், அவர் செய்கிற சேவையை நீங்கள் உங்களோட வீடியோவில் பேசிக்கிறீங்க, நாங்கள் கண்ணால் பார்த்திருக்கிறோம், எப்படி நம்பையிலும். மற்றது உலமாக்கு நாங்கள் ஏசுகிறோமா? நாங்கள் ஏசுகிற உலமா எல்லாம் கள்ளன், அதனால் அவனை உலமாண்டு ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்போ உலமாண்ட வேஷம் போட்டு தான் நிறைய பேர் கள்ள வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறான். தப்பு செஞ்சால் வாப்பட வாப்பாவாக இருந்தாலும் தப்பு தப்பு தான். மற்ற போலீஸ் நம்பர் அனுப்பினீங்கன்னா அது கட்டாயம் தேவைப்படும். ஏன்னா அவனை அம்ஜத்தையும் கூடிய சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணுற நேரம் உங்களுக்கும் அந்த நம்பருக்கு கால் வரும் அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அப்போ வாக்குமூலம் கொடுக்க போங்க. பிரதர், அவன் அல்லாவ இல்லைன்னு சொன்னான். அவனை நீங்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஈக்குவல் பண்ணுறீங்க. அவன்கிட்ட கேளுங்களேவா, நீங்கள் இப்படி சொன்னியா இல்லையாண்டு. அவனுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறீங்க. இப்போ அவனுக்கு வந்து இன்கம் வருவது இல்லை. அவன் உங்களே மாய் கிறுக்கு மௌலவி மார்வலை தான் தூது விட்றான். அவன் செஞ்ச நலவை நீங்கள் என்னத்தை பார்த்திக்கிறீங்க சொல்லுங்கள் எங்களுக்கு. அதிலே பொய்யை தானே சொல்கிறீங்க. உங்களோட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களோட மோதுறதுக்கும் எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏண்டா நாங்கள் வந்து எல்லாத்தையும் உண்மையான விவரங்களை தான் மக்களுக்கு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறோம். பார்க்குற மக்கள் வந்து மடையர்கள் இல்லை. அப்படி ஏண்டா நீங்கள் வந்து இவன் நல்லவன்னு சொல்கிறேன்டா, இவனுக்கு பேடாக கொமெண்ட் அடிக்கிற எல்லாத்துக்குமே நீங்கள் சொல்லி கொண்டு தான் போகணும். முதல்ல பிரதர் அவனை உழைச்சி தின்ன சொல்லுங்க. அதுதான் முக்கியமான அட்வைஸ் நீங்கள் அவனுக்கு கொடுக்குறேன். மதரசா மாணவர்களுக்கு சாப்பாடை கொடுத்து வீடியோ எடுத்து முழு உலகத்துக்கும் காட்டுறான். இதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா? அப்போ நாங்கள் செய்கிற தவறு மட்டுமா உங்களுக்கு விளங்குது? நாங்கள் மறுபடி சொல்கிறோம் உங்களுக்கு, தப்பு செய்கிறவன் உலமா இல்லை எவனாக இருந்தாலும் வாப்பட வாப்பாவாக இருந்தாலும் நாங்கள் போட்டு கிழிப்போம். இன்னும் இதே மாதிரி கிறுக்கோள் எத்தனை பேர் அனுப்ப போகிறானோ எங்களுக்கு தெரியாது. மண்டை பஜிலி பிரதர், நீங்கள் உழைச்சி தின்றேன்னு கேள்விப்பட்டேன், அதை மட்டும் செய்யுங்க. நீங்கள் சும்மா நீங்கள் மரத்துறக்க வீடியோ போட்டேன்டா நாங்களும் இனி உங்களுக்கு வீடியோ போட்டேன்னு நினைக்க மாட்டோம். உங்களுக்கு அந்த சைக்கோசியா இருக்குது, மற்றது வந்து அந்த தஸ்லிங் கிறுக்கனுக்கு அவன் சொன்னான்னு நீங்களும் யோசிக்கிறீங்க இல்லையே? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஏன் இவனுக்கு இப்படி ஏசுறாங்கண்டு எல்லாம். மிச்சம் தேவையில்லவா ஒரு பள்ளி கட்டுறதுக்கு இருக்கு. எங்கே?
ஜாயில ஏக்கலை சொல்லி ஒரு பிரதேசத்தில் அந்த ஈஸ்டர் தாக்குதல் நேரம் வந்து அந்த பள்ளி வந்து சில இனவாதிகளால் உடைக்கப்பட்டிருக்கு. அந்த பள்ளியை மீள கெட்டுறதுக்கு ஒருத்தர் வீடியோ போட்டார். அவனுக்கு இந்த சைக்கோ உங்களோட தலைவன் மண்டபஜிலி வந்து கொமெண்ட்ல போடுறான் வந்து மரத்திறக்க நீங்கள் பிரச்சனையை உருவாக்கவானம், அல்லாஹ் போதுமானவன் அடிச்சிக்கிறான். உங்களுக்கு அதை கேட்கலுமே. உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டே வந்து ஒன்றுக்கும் இல்லை. உங்களை ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட கொண்டு போகிறதுக்கு தான் கேட்டேன். ஏண்டா தெளிவாகிக்கிற எவனுமே இவனை பற்றி புகழ்ந்து பேச மாட்டான். அவனுக்கு சப்போர்ட்டாக பேச மாட்டேன், அவனுக்கு சப்போர்ட்டாக பேச மாட்டேன்னு 100க்கு 100 அவன்ட பக்கம் தான் சப்போர்ட்டாக பேசுகிறீங்க. போதா குறைக்கு நஸ்ரீன் நானாவை பற்றி பேசுகிறீங்க. அல்சஃபா ஸ்கூலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவர் என்ன பேசினா நீங்கள் என்னவா பேசுகிறீங்க? தெளிவாக தானே இருக்கிறீங்க. தலையில் எதுவும் பிரச்சனை இல்லையே உங்களுக்கு? மூஞ்ச காட்ட சொல்கிறீங்க, காலம் வரும் காட்டுவோம். பயமெண்டா அல்ல ஒருவனுக்கு மட்டும்தான். மற்றது இன்சான் ஆஃபீஸ் பிரதர், நீங்கள் வீடியோ போடுறதுக்கு முந்தி மக்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எங்களுக்கு தந்து முடிஞ்சு. காரணம் அவங்களுக்கு எங்களோட மேலே நம்பிக்கை. நாங்கள் வந்து அமானிதம் காக்கப்படும் சொன்னது வந்து மக்கள்கிட்ட மட்டும் இல்லை, உங்களையும் சேர்த்து தான். கோல் அடித்து உங்களுக்கு தெளிவூட்டுறதுக்கு தான் நாங்கள் இந்த எங்களோட மௌலவிமார்கள்ட்ட மூலமாக. நீங்களும் வாய்க்கு வந்த ஹதீஸ் எல்லாத்தையும் போட்டு சஹாபாக்களோட இவனை வந்து ஈக்குவல் பண்ணுறீங்க. இதுக்கான பதிலை வந்து அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். நாங்கள் கேட்டோன்னே உங்களோட டீட்டெயில்ஸை தாரேன்னா மக்கள் எங்களை மேலே வச்சுக்கிற நம்பிக்கை. இதான் இவ்வளவு காலமாக தேடிக்கொண்டிருக்கிறான். எங்களோட டீமில் ஒருத்தரோட பேரை கூட உனக்கு சொல்ல சொல்லுங்க. 18 பேர்த்துல பேர் எடுத்தேன்னு சொல்கிறான். மிச்சம் தேவையில்ல ஒரு அஞ்சு பேர்த்துல பேரை சொல்ல சொல்லுங்களே. நாங்கள் கெட்டவன் என்றா எங்களை மக்கள் நேரத்தோடே காட்டி கொடுத்து முடிஞ்சு. மிச்சம் தேவையில்ல நான் யாருன்னு ஒரு கிழமையிலே இவனுக்கு தகவல் போயிட்டி. நாங்கள் செய்கிறது தப்பாக இருந்தா, அடே மண்டபஜிலி, 18 பேர்த்துல பேர் ஈக்கின்னு சொன்னாய் தானே, 18 பேர்த்துல தேவையில்ல, ஒரு அஞ்சு பேர்த்துல பேரை தாவே. அதுக்கு முந்தி நான் உனக்கு ஒரு சேலஞ்ச் ஒன்று பண்ண நினைவிக்குதா? உன்னோட சொந்த வீட்லையா இக்கிறாயிண்டு நீ இருக்கிற வீட்டுட டீட்டை காட்டு. இருக்கிறதே புறம்போக்கு நிலத்தில், பள்ளி காணியில், அதில் வேற கெத்தாக சொல்கிறீங்க, அட்ரஸை கொடுத்து கொண்டு இங்கே வாங்க சொல்லி. வந்தாலும் நீ ஒளிவாயிடா. பீ வாய் தான் இருக்கு இந்த மூதேவிக்கு. ஏன்னா பின்னுக்கு அவுலியாக்கள் இருக்கிறாங்க, நாதாக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாய். அப்போ அன்றைக்கு சிஃபான் உன்னை போட்டு புரட்டி எடுத்த நேரம் வரலையா அந்த அவுலியாக்கள் நாதாக்கள் எல்லாம் எங்கே போனாங்க? சண்டியன் சொல்கிற கமையில சண்டியன் இல்லைடா. ஸ்ரீலங்காவில் எந்த இடமா இருந்தாலும் எந்த மூலையாக இருந்தாலும் தைரியமாக தனியாக எல்லா இடத்துக்கும் போகிறான் பாரு, அவன் தான் உண்மையான சண்டியன். ஏன்னா உனக்கு அப்படி சொல்லல. ஏன்னா நீ ஸ்ரீலங்கா முழுக்க எல்லாத்தையும் பகையாக்கி வச்சிக்கிறாய். உனக்கு கம்பா பக்கம் போகலாம், நாவலப்பிட்டி பக்கம் போகலாம், மாவனல்ல பக்கம் போகலாம், கொழும்புலேயே நிறைய இடத்துக்கு உனக்கு போகலாம். இப்போ புதுசாக மட்டக்களப்பு பக்கமும் போகலாம், வன்னி பக்கமும் போகலாம். உன்னோட போர்டர் எல்லாம் அந்த பீஸா மகாம் தான். அங்கேயே உன்னோட சண்டித்தனத்தை நீ வச்சுக்கோ. எங்கட பக்கம் மட்டும் வந்தியோ 10 வயசு பொடிமா ரெண்டு பேர்த்த போட்டு உன்னை அடிச்சு விரட்டுவோம்.
இன்சான் ஆஃபீஸ் பிரதர், கொழும்புலேருந்து அஞ்சு உம்மாமார்கள் இவனோட வீட்டுக்கு வந்து அவனோட பிள்ளைகள் வந்து தேவையில்லாத பாவினை யூஸ் பண்ணுறாங்க, வாப்பமார் எல்லாம் ஜெயிலில் இருக்கிறாங்க, நீங்கள் தான் உங்களோட மதரசாக்கு சேர்த்துக்கொள்ளணும்னு இவனுக்கு சொல்கிறாங்க. இவனும் அந்த மாணவர்களை பார்க்காம சேர்க்கிறான் மதரசாக்கு. வாக்கு கொடுக்குறான், நான் மதரசாக்கு போடுறேன்ட்டு. லோவர் கிண்டர் கார்டன் எல்கேஜியில் படிக்க போகிற பிள்ளைகளையும் இன்டர்வியூ வச்சு தான் எடுப்பான். இவன் வந்து உமமாக்கிற இன்டர்வியூ வச்சு மாணவர்களை சேர்க்கிறான். இப்படி சேர்க்க போக்கலே விளங்குது அந்த மதரசால தராதரம். மதரசா எப்படின்னு எங்களால் இப்போ அனுமானிக்க முடியுது. உலகத்திலே இதுதான் ஃபஸ்ட் டைம் உமமார இன்டர்வியூ பண்ணி பிள்ளைகளை மதரசாக்கு எடுக்கிறேன். யார்கிட்டடா போயிட்டு கேட்குறதுக்கு இந்த நியாயத்தை? என்னடா நடக்குது அந்த மெனிக்க மிதியால்? ரவுலத்துல் உலமா பிஸ்னஸ் சென்டர்னு தான் வைக்கணும் அதுக்கு இனி பேர் அதுதான். ஏண்டா எல்லாம் வந்து வியாபாரமாக தான் பார்க்குறேன். வேற எந்த பைத்தியக்காரனுக்கும் இல்லை. அவன் பெரிய சண்டியனும் இல்லை. அவன் எல்லாத்துக்கிட்டே அடிபடுறது தான் வேலை. எங்களை பொறுத்த மட்டுக்கும் நாங்கள் இப்படி தான் எடுத்துக்கொள்வோம். இவனுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற எந்த மௌலவியும் ஒரிஜினல் மௌலவி இல்லை. அப்படி பேசவா வந்தால் ஒரு காரணமாக தான் இருக்கும். ஒன்று இவங்கிட்ட உதவி எடுத்து இன்னமும் எடுத்துக்கொண்டிருக்கிறவனா இருக்கும். இல்லாட்டி பெரிய முனாஃபிக்காக இருக்கும் இந்த அம்ஜத் மாதிரி. இன்சான் ஆஃபீஸ் எல்லாத்துக்கும் முந்தி எங்களுக்கு அட்வைஸ் பண்ணி வாரத்துக்கு முந்தி அவனுக்கு முதல்ல ஒரு தொழிலுக்கு போக சொல்லுங்க, வேர்வை சிந்தி சம்பாதிக்க சொல்லுங்க, அதில் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தின்ன கொடுக்க சொல்லுங்க. வந்துட்டீங்களே துணிச்சலாக பேசுகிறதுக்கு. மண்டபஜிலி, நீ யாரை தூது விட்டாலும் எங்களோட டார்கெட் நீ மட்டும்தான். மற்ற பைத்தியக்காரன் எவனுமே நாங்கள் கணக்கெடுக்க மாட்டோம். உன்னை வச்சு செய்கிறே செய்கிறே தான். ஏன்னா மக்கள் மடையர்கள் இல்லையே. நீ போடுற வீடியோவில் உனக்கு அனுப்பினா அனுப்பட்டும், நாங்களும் போடுறோம். மக்களுக்கு தெரியும் தானே எது உண்மை எது பொய் சொல்லி அவங்க தீர்மானிக்கட்டும். இவனுக்கு சப்போர்ட்டாக வாரவங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் இவனுக்கு சப்போர்ட்டாக எவனா சரி பேசினீங்க, ஏன் பேச ஸ்டார்ட் ஆக்கினாலே மக்கள் வந்து உங்களையும் சேர்த்து கல்லண்டு தான் நினைப்பாங்க. ஏன்னா இவன் கல்லண்டு 100க்கு 100 ஸ்ரீலங்காவில் உள்ள மட்டும் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் தெரியும். நாங்கள் பிரியாணி மற்றவங்களுக்கு கொடுப்போம், நானும் என் பொண்டாட்டி பிள்ளைலாம் கேஎஃப்சியில் திம்போம். அது யூதண்ட சாப்பாடை திங்கிறேன்னு பப்ளிசிட்டி பண்ணுற உலகத்தில் இவன் மட்டும்தான். கேஎஃப்சிக்கு இதை விட விளம்பரம் என்ன வேணும்? உங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் விளங்க போகிறது இல்லை. நீங்கள் எல்லாம் பிடிவாதம் ஜாஸ்தி உங்களுக்கு. உங்களை பார்க்க போல எங்களுக்கு விளங்குது. அல்லாஹ் தான் எல்லாத்தையும் காப்பாற்றணும். எனிவே ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
இதோ பாருங்கம்மா, யாரும் யாரையும் மாத்தவும் முடியாது, யாரும் வழி கொண்டு வரவும் முடியாது. அவங்களா மாறணும். மத்தவங்க குறைய புரிஞ்சுக்காதவங்கள ஓரளவுக்கு மாத்திடலாம். ஆனா தன் குறைய புரிஞ்சுக்காதவங்கள யாராலையும் மாத்தவே முடியாது. என்ன மன்னிச்சிடுங்க. நான் ஒரு தடவை முடிவெடுத்தா அது முடிவுதான்.